ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு தாங்க. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ் சிக்கனாக இருக்கணுங்க நாட்டுக்கோழியில். அது வந்து பார்த்திங்கன்னா பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்கணுங்க. அதுதான் பியூரிட்டியான நாட்டுக்கோழின்னு சொல்லலாம். பட் ஒயிட்டாக இருக்கிறது வந்து ஹைப்ரிட்னே சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய கடைகள் வந்து ஏமாற்றிடுவாங்க. நம்ம வந்து சிக்கனை வந்து நல்லா பார்த்து வாங்கணுங்க. அதாவது சிக்கன் மேலே வந்து மஞ்சள் தட்டி கொடுப்பாங்க, அந்த மாதிரி இல்லைங்க. சிக்கன் கறியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா எல்லோ எல்லோயிஷாக இருக்குங்க. அதுதான் நமக்கு நான் பியூரிட்டி நாட்டுக்கோழின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அடையாளம்னு சொல்லலாம். இப்போ வந்து ஃப்ரெஷ் சிக்கன் வந்து ஒன் கேஜி வாங்கிக்கோங்க, நாட்டுக்கோழி சிக்கன். இப்போ வந்து நம்ம குக்கரில் சே வேக வச்சு எடுத்துக்கலாம். நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு பட்டை ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, வாசனைக்காக தாங்க. நம்ம இது வந்து வதக்கிறதே இல்லைங்க, பச்சையவே நம்ம வந்து வேகடிக்க போகிறோம். தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்கன்னு சொல்லலாம். அதாவது நம்ம வந்து பச்சை தண்ணி, அதாவது இந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து த வேறு தண்ணி வந்து நம்ம சேர்த்து போகிறதில்ல. இந்த தண்ணி தான் நாங்கள் சேர்த்து நம்ம குழம்பு செய்ய போகிறோம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா ஒன்றரை சொம்பு அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். விசில் வந்து விட்டுக்கோங்க. அதாவது த்ரீ விசில் விட்டு நம்ம எடுத்து இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம் நாட்டுக்கோழி குழம்புக்கு. சிம்பிளான மெத்தடுங்க, ஈஸியான மெத்தடு. ஆனால் டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா வரமிளகாய் வந்து ஒரு பத்து எடுத்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சீரகம் வந்து டூ ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகு டூ ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகும் சீரகம் வந்து பார்த்திங்கன்னா கார சாதத்தை வந்து தூக்கி கொடுக்குன்னே சொல்லலாம். ப்ளஸ் வந்து முழு கொத்தமல்லி வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க பொன்னிறமாக, தீயை விடாமல் வறுத்து எடுத்துக்கணுங்க. அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ண பின்னாடி தாங்க நம்ம மசாலாவில் என்ன சேர்த்துறோம் அப்படின்னா பட்டை ஒன்று சேர்த்துக்கிறோம். ப்ளஸ் சோம்பு வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு மூணு கிராம்பு சேர்த்துக்கிறோம். மசாலாஸ் தனியாக வந்து ஆறட்டுங்க. இப்போ வந்து வெந்து வந்துச்சு பாருங்கள் விசில் வந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாஸ் கூட நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். மசாலாஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி தேங்காய் வந்து சின்ன தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காய் வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. அதாவது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்குன்னு ரொம்ப கொர கொரன்னு ஒரு மீடியமான ஸ்டேஜுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கிரேவி கன்சிஸ்டன்சி அளவு வர வரைக்கும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் வந்து பாருங்கள் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க விசில் விட்டு. இப்போ ஏன் நம்ம விசில் விடுறோம்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்க சின்னவங்களாக இருக்காங்க. அவங்க வந்து நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, கொஞ்சம் வேகாமல் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம வேக அடிக்கிறதுனால ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. அதாவது சிக்கனில் இருக்கக்கூடிய அதாவது சாரம், எலும்பில் இருக்கிற போன்ஸில் இருக்கிற ஸ்ட்ரென்த்து எல்லாமே தண்ணியே வந்துடும் நமக்கு. இப்போ வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, தண்ணி தனியாகவும் சிக்கன் பீசஸ் தனியாகவும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஆயில் விட்டு நம்ம சிக்கனை வந்து வதக்க போகிறோம் மசாலாலாம் சேர்த்து. அதனால் நம்ம இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி வந்து கீழே ஊற்றிடாதீங்க. முக்கியமான இம்பார்ட்டன்ட் வந்து இந்த தண்ணி தாங்க. தண்ணியை வந்து த தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பீசஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இப்போ பாரு எப்படி சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். பூ மாதிரி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சிக்கன் பீசஸ் நல்லா வெந்து வந்திருக்கு. ப்ளஸ் நம்ம பச்சையாக செய்கிறதுனால வேகாமல் போயிடும். இல்லை நாட்டுக்கோழி சிக்கனெல்லாம் நல்லா வெந்துருங்க. பட் சேவல் இந்த மாதிரி பெரிய பெரிய கோழிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து செய்யும்போது, சண்டை கோழி இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து செய்யும்போது அது வேகாமல் போயிடும். அதனால இந்த மாதிரி மெத்தட் வந்து குக்கர் முறையில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து வானல் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். நம்ம வந்து மிளகு ப்ளஸ் வந்து இந்த மசாலாஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறது வந்து அல்சரு, இப்போ நம்ம வயிற்று பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்கலாம். ப்ளஸ் ஹீட்டு அதிகமாக இருக்கலாம் பாடி. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி சாப்பிடும்போது இன்னும் ஹீட்டை வந்து தூக்கி கொடுத்துருன்னே சொல்லலாம். அந்த மாதிரி தூக்கி கொடுக்காம இருக்க நம்ம சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு கைப்பிடி வந்து அரைச்சி விழுதாக சேர்த்துக்கலாம். இல்லைனா முழுசாக கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி வந்து நம்ம காரம் சாரமாக செய்கிறோம். அதை வந்து கொஞ்சம் சமநிலைப்படுத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம் குழம்பு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாடிக்கு வந்து குளிர்ச்சியே தரும்னு சொல்லலாம். மொத்தம் இந்த குழம்புல வந்து ரெண்டு பெனிஃபிட் இருக்குதுங்க. நமக்கு டேஸ்ட்டும் முக்கியம், ப்ளஸ் உடல் நலமும் முக்கியம். அப்படின்றதுக்காக நான் வந்து சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி சேர்த்துருக்கேன். நீங்கள் அரைச்சி கூட விழுதாக சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நான் முழுசாகவே சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து மசாலாஸ் எல்லாம் சேர்த்த போகிறோம். இஞ்சி பூண்டு விழுது வந்து வீட்டில் அரைச்சதுங்க, ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. மசாலாஸ் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம ஆயிலே வதக்கி எடுத்துக்கலாங்க. அதாவது வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஒரு நாட்டு கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க ஆயிலே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து சேர்த்துக்கலாங்க. விழுது சேர்த்து நல்லா மசாலாஸ் இறங்குற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுருக்க சிக்கன் பீசஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாவோட மசாலா குக் ஆகட்டுங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நாட்டுக்கோழி குழம்பு மசாலா வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் சிக்கன் மசாலா வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தாங்க மசாலாஸு. இதுவே நமக்கு காரம் வந்து போதுமான அளவு காரமே இருக்குன்னே சொல்லலாம். இப்போ நல்லா குக் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த சிக்கன் பீசஸ் ப்ளஸ் மசாலாஸ் எல்லாம் சாரம் வந்து நல்லா குக் ஆகணுங்க. அந்த அளவுக்கு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஃபுல் சைடுமே வதக்குங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட் வரும்னே சொல்லலாம்.
நல்லா வதக்கின பின்னாடி என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து சில் தண்ணி நான் எதுவுமே சேர்த்தலைங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம வேக வச்ச தண்ணியை மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். இல்லைங்க எனக்கு இந்த டேஸ்ட்டு பத்தாது, இன்னும் டேஸ்ட்டு டேஸ்ட்டாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, நம்ம நெய்யில் வந்து பாதாம் பாதாம் இருக்கு இல்லைங்களா, பாதாம் ஒரு நாலு, முந்திரி ஒரு கைப்பிடி சேர்த்து நம்ம வறுத்து பொன்னிறமாக வறுத்து அதையும் தூளாக அரைச்சி சேர்த்துனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். லாஸ்ட்டாக தேவையான அளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. மசாலா ஃப்ளேவரெல்லாம் போ அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு பின்னாடி லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி இலை தண்டோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நீங்கள் சுட சுட சாதத்துடன் சாதத்துடன் சாப்பிட்லாம். ப்ளஸ் வந்து சப்பாத்தி, களி இதுக்கெல்லாமே சாப்பிட்லாம். சூப்பரான டேஸ்ட்டு அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். அதுலேயும் இந்த மல்லிகைப்பூ மாதிரி வேக வச்சு எடுத்த சாதத்துடன் மேலாக்க லைட்டாக நம்ம நாட்டுக்கோழி குழம்பு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வாவ் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அல்டிமேட்டாக வந்திருக்கு குழம்பு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஆரோக்கியமான நாட்டுக்கோழி வாங்கி செஞ்சு கொடுங்க. சுட சுட ஆவி பறக்க பறக்க சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டே தனின்னு சொல்லலாம் சமையலை பொறுத்த வரைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் சூப்பரான டிஷ்ஷுடன் நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aishwarya. Bye, take care, bye.